கல்லூரியின் பேராசிரியை ராதிகா அனைவருக்கும் முன்னால் மிகவும் கண்ணியத்துடனும் கம்பீரத்துடனும் தோற்றமளிப்பவர். ஆனால் உண்மை என்னவென்றால், அவர் தன் மாணவன் ஒருவன் மீது காதல் வயப்பட்டிருந்தார். வகுப்பறையில் மற்ற மாணவர்களுக்கு பாடம் நடத்திக் கொண்டிருந்தாலும் அவருடைய கண்கள் முழுவதும் அந்த மாணவன் மீதே நிலைத்திருந்தன. ஒருநாள் அந்த மாணவன் அர்ஜுன் பொறுக்க முடியாமல் அவரிடமே கேட்டுவிட்டான். மேடம், நீங்கள் இங்கு பாடம் நடத்த வருகிறீர்களா அல்லது வேறு ஏதாவது செய்ய வருகிறீர்களா? பேராசிரியை ராதிகா லேசாக புன்னகைத்தார். இந்த விஷயத்தை நான் உனக்கு கல்லூரி முடிந்ததும் தனியாகச் சொல்கிறேன் என்றார். மணி அடித்தது. கல்லூரி காலியாகியது. வகுப்பறை வெறிச்சோடியது. அர்ஜுனும் அவனது பேராசிரியையும் மட்டுமே நேருக்கு நேர் நின்றிருந்தனர். அர்ஜுன் கேட்டான், மேடம், இப்போது சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? அப்போது பேராசிரியை ராதிகா ஒரு வார்த்தையைச் சொன்னார். ஒரு மனைவி தன் கணவனிடம் மட்டுமே சொல்லக்கூடிய மிகவும் நெருக்கமான ஒரு வார்த்தையை. இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த மாணவன் அர்ஜுன் தைரியமாக காதலை மறுத்தானா? அல்லது அந்த பிடிவாதமான பேராசிரியை தன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொண்டாரா? அல்லது இளைஞனுக்கே உரிய உணர்ச்சிகள் அர்ஜுன் மீது ஆதிக்கம் செலுத்த அவனும் மறுக்க முடியாமல் போனானா? இதையெல்லாம் அறிய இந்த கதையை இறுதி வரை கேளுங்கள். இன்றைய கதை அர்ஜுன் என்றழைக்கப்படும் ஒரு இளைஞனை பற்றியது. அர்ஜுன் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். வீட்டில் நிலைமை எப்படி இருந்தது என்றால், சில சமயங்களில் 2 வேளைக்கு பதிலாக ஒரு வேளை மட்டுமே சாப்பிடுவார்கள். காரணம், மிச்சமாகும் அந்த சொற்ப பணத்தை அர்ஜுனின் படிப்பிற்கும் புத்தகங்களுக்கும் செலவிட வேண்டும் என்பதே. பணம் குறைவாக இருந்தாலும் அம்மா, அப்பா, அர்ஜுன் என மூவரின் மனமும் விசாலமாக இருந்தது. அவர்கள் மூவருக்கும் ஒரே ஒரு ஆசைதான். அர்ஜுன் நன்கு படித்து பெரிய ஆளாகி தன் வாழ்க்கையையும் தன் பெற்றோரின் வாழ்க்கையையும் மாற்ற வேண்டும். அர்ஜுன் சிறுவயதிலிருந்தே அமைதியானவனாகவும் உழைப்பாளியாகவும் இருந்தான். வீண் பேச்சுக்களில் அவன் நேரத்தை செலவிடுவதில்லை. அவனது நண்பன் புத்தகம்தான். அவன் இரவும் பகலும் படிப்பான், பாடங்களை பார்ப்பான், கேள்விகளுக்கு விடையளிப்பான். ஒவ்வொரு ஆண்டும் தேர்வுகளில் முதன்மை பெற்றுத் தேறிவிடுவான். பெற்றோரின் நம்பிக்கைகள் அவன் மீது மட்டுமே இருந்தன. அதனால் தங்களின் அத்தியாவசிய தேவைகளை குறைத்து பணம் சேமித்து அவனது கல்விக்காகச் செலவழித்தனர். நமது மகன் திறமையானவன், படித்து வாழ்க்கையில் முன்னேறுவான், முதுமைக் காலத்தில் நாமும் நிம்மதியாக வாழலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள். அர்ஜுன் கடுமையாக உழைத்து 10ஆம் வகுப்பு வந்துவிட்டான். இது தன் வாழ்க்கையின் முக்கியமான கட்டம் என்று அவனுக்குத் தெரியும். அதிக மதிப்பெண்கள் பெற்று தகுதி அடிப்படையில் ஒரு நல்ல கல்லூரியில் சேர வேண்டும். அதன் மூலம் நல்ல வேலைக்குச் செல்லும் வழி திறக்க வேண்டும் என்று அவன் மனதில் சபதம் எடுத்தான்.
இந்த லட்சியத்துடன் அவன் இரவும் பகலும் இரு மடங்கு உழைக்க ஆரம்பித்தான். அறையின் அமைதி, புரட்டப்படும் புத்தகங்களின் ஓசை, சுவர் கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம், அர்ஜுனின் கையில் அசையும் எழுதுகோல், இவை அனைத்தும் அவனது கடும் முயற்சியின் சாட்சிகளாக இருந்தன. இறுதியாக தேர்வு நாள் வந்தது. அர்ஜுன் முழுமையான தயாரிப்புடன் பள்ளிக்குச் சென்று ஒவ்வொரு தாளையும் கவனத்துடன் எழுதினான். ஒவ்வொரு தாளுக்குப் பிறகும் கேள்விகளை மனதில் அலசி அடுத்த நாளுக்கான தயாரிப்பை மேற்கொண்டான். அந்த நாட்களில் வீட்டிலுள்ளவர்கள் பிரார்த்தனையில் மூழ்கியிருந்தனர். தேர்வுகள் முடிந்து 2 மாத இடைவெளி கிடைத்தது. இந்த நேரத்தில் அர்ஜுன் படிப்பை தொடர்ந்ததுடன் தனது பெற்றோரின் வேலைகளிலும் உதவியாக இருந்தான். நாட்கள் கடந்து சென்றன. ஆனால் தேர்வு முடிவை பற்றிய லேசான பதற்றம் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. பிறகு அந்த முக்கியமான நாள் வந்தது. விடியற்காலையில் அர்ஜுன் குளித்து தன் சுத்தமான சீருடையை அணிந்தான். கண்ணாடியில் தன்னை பார்த்தபோது அவனது கைகள் லேசாக நடுங்கின. என்ன நடக்கும் என்று தெரியவில்லையே என்று அவன் யோசித்தான். வழியில் இதயம் வேகமாகத் துடித்தது. பள்ளிக்குச் சென்றபோது அறிவிப்பு பலகை அருகே பெரிய கூட்டம் இருந்தது. மாணவர்கள் அவரவர் பதிவு எண்களை தேடிக் கொண்டிருந்தனர். சிலர் மகிழ்ச்சியில் சத்தமிட்டனர். சிலருக்கு மூச்சே நின்று போனது போல் இருந்தது. அர்ஜுன் மெதுவாக அறிவிப்பு பலகையை நெருங்கி கண்களை மூடினான். பிறகு தைரியத்தை வரவழைத்து மெதுவாகத் தன் கண்களைத் திறந்தான். பட்டியலிலிருந்த தன் பெயரை விரலால் தேடினான். திடீரென அவனது பார்வை தன் மதிப்பெண்களில் நின்றது. ஒரு கணம் அவனது கால்களிலிருந்த நிலமே விலகுவது போல் உணர்ந்தான். ஆனால் இது மகிழ்ச்சியின் மயக்கம். கண்ணீர் தன்னியல்பாக அவனது கண்களில் வழிந்தது. அவன் தன்னை சமநிலைப்படுத்திக் கொண்டு ஒரு ஆழமான சுவாசம் எடுத்தான். சில நண்பர்கள் அவன் தோளில் கை வைத்தனர். அர்ஜுன், அசத்திட்டே என்ற சத்தங்கள் சுழன்றன. ஆனால் அவன் காதில் தன் இதயத் துடிப்பு மட்டுமே கேட்டது. அப்போது பியூன் வந்து, சார், உன்னை இப்போதே அலுவலகத்திற்கு வரச் சொன்னார் என்றான். அர்ஜுன் தலையசைத்து ஓடி ஸ்டாஃப் ரூமிற்குப் பின்னால் இருந்த அலுவலகத்தை நோக்கிச் சென்றான். அலுவலகக் கதவு பாதி திறந்திருந்தது. அர்ஜுன் மெதுவாக தட்டினான். உள்ளிருந்து, உள்ளே வா அர்ஜுன் என்ற குரல் வந்தது. ஆசிரியர் எழுந்து நின்று அவனுடன் கைகுலுக்கி மகிழ்ச்சியுடன் கூறினார், வாழ்த்துக்கள் அர்ஜுன். இவ்வளவு அதிக மதிப்பெண்கள் எடுத்த நம் பள்ளியின் முதல் மாணவன் நீதான். நீ உன் பெற்றோருக்கு மட்டுமல்ல, நம் பள்ளிக்கும் பெருமை தேடித் தந்துவிட்டாய். அர்ஜுனின் உதடுகள் நடுங்கின. அவனால் நன்றி என்ற வார்த்தைகளை மட்டுமே சொல்ல முடிந்தது. ஆசிரியர் கோப்பையை மூடி வைத்துவிட்டு மேலும் சொன்னார், உனக்கு நிச்சயம் ஒரு பெரிய கல்லூரியில் தகுதி அடிப்படையில் இடம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். தொலைபேசி அழைப்போ அல்லது கடிதமோ வரலாம். தயாராக இரு. உன் பயணம் இப்போதுதான் உண்மையிலேயே தொடங்கப் போகிறது.
அர்ஜுன் பணிவுடன் தலை வணங்கினான். அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தபோது இதயத்தில் இருந்த சுமை குறைந்தது போலவும் வானம் கொஞ்சம் அருகில் வந்தது போலவும் உணர்ந்தான். நேராக வீட்டிற்குச் சென்றான். கதவைத் திறந்ததும் பெற்றோர் முகத்திலிருந்த ஆவல் வெளிப்பட்டது. அர்ஜுன் மதிப்பெண் அட்டையை நீட்டியதும் அம்மா ஆச்சரியத்தில் வாயில் கை வைத்து மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தார். மகனின் நெற்றியில் முத்தமிட்டு கட்டி அணைத்துக் கொண்டார். மகனே, நம்முடைய தியாகங்கள் வீண் போகவில்லை. உன் உழைப்பு பலன் கொடுத்துவிட்டது. அப்பாவின் கண்களும் கலங்கின. அவர் மெதுவாக, நன்றி அப்பா, உண்மையில் நன்றி என்றார். அந்தச் சாயங்காலம் வீட்டின் கூரை கூட இலகுவானது போலிருந்தது. அடுப்பின் அனல் குறைவாக இருந்தது. ஆனால் இதயங்களின் அனல் அதிகமாக இருந்தது. நம்பிக்கையின் அனல். இது ஒரு ஆரம்பம்தான் என்று அனைவரும் அறிந்திருந்தனர். சில நாட்களுக்குப் பிறகு அர்ஜுன் வீட்டின் கதவருகே ஒரு தபால்காரர் வந்தார். அவர் கையில் இந்தியாவின் புகழ்பெற்ற ஒரு கல்லூரியின் பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு தடிமனான உறை இருந்தது. நடுங்கும் கைகளால் அந்த கடிதத்தை வாங்கிய அர்ஜுன் அவசரமாக அதை பிரித்தான். அதிலிருந்த காகிதத்தை படிக்க ஆரம்பித்ததும் அவனது கண்கள் மகிழ்ச்சியில் பிரகாசித்தன. கடிதத்தில், வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கள் கல்லூரியில் தகுதி அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் சேர்க்கை விண்ணப்பத்தையும் கட்டணத்தையும் செலுத்த வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. அர்ஜுனின் இதயத் துடிப்பு அதிகரித்தது. உடனடியாக அவன் அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டான். ஆனால் ஒரு கவலை எழுந்தது. அந்த கல்லூரி மிகவும் விலை உயர்ந்தது. கடிதத்தில் அர்ஜுன் தகுதி அடிப்படையில் வந்ததால் அவனுக்கு 50% தள்ளுபடி அளிக்கப்படுவதாக எழுதப்பட்டிருந்தது. அப்படியிருந்தும் மீதமுள்ள கட்டணம் அவனிடமில்லை. அர்ஜுன் விரக்தியுடன் அமர்ந்திருந்த போது ஆண்டவன் அருளால் அரசாங்கத்திடமிருந்து அவனுக்கு கல்வி உதவித்தொகை வசதி கிடைத்தது. அந்த பணத்தின் உதவியுடன் அர்ஜுன் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ததுடன் கல்லூரி கட்டணத்தையும் செலுத்திவிட்டான். இப்போது அவன் முழுமையாக தயாராக இருந்தான். ஆனால் உள்ளுக்குள் ஒருவித பதற்றமும் இருந்தது. அர்ஜுன் தன் வாழ்க்கையில் பள்ளியின் சிறிய கட்டிடம், சில பழைய ஆசிரியர்களை மட்டுமே கண்டவன். கல்லூரி எப்படி இருக்கும்? அங்கிருக்கும் மாணவர்கள் எப்படி இருப்பார்கள்? பேராசிரியர்கள் எப்படி பாடம் நடத்துவார்கள்? நான் அவர்கள் மத்தியில் தனித்து விடப்படுவேனோ என்று யோசித்தான். அர்ஜுனின் பதற்றத்தை அவனது பெற்றோர்கள் புரிந்து கொண்டனர். அப்பா அவன் தோளில் கை வைத்துச் சொன்னார். பயப்படாதே மகனே, அவர்களும் உன்னை போன்ற மனிதர்கள்தான். சில நாட்களில் எல்லோரும் உன் நண்பர்களாகி விடுவார்கள். நீ பொறுமையாக இரு, உன் உழைப்பை தொடரவும்.
இறுதியில் அர்ஜுன் ஆவலுடன் எதிர்பார்த்த நாள் வந்தது. அதிகாலையில் குளித்து சுத்தமான உடைகளை அணிந்து தோளில் பையுடன் கல்லூரிக்குக் கிளம்பினான். வழியில் இதயம் வேகமாகத் துடித்தது. கல்லூரியின் வாயிலை நெருங்கியபோது அவனது நடை இன்னும் மெதுவானது. பெரிய மரங்களுக்கு நடுவே அந்த கம்பீரமான கட்டிடம் அர்ஜுன் முன் நின்றது. அர்ஜுன் துணிந்து உள்ளே அடியெடுத்து வைத்து தன் வகுப்பறைக் கதவை அடைந்தான். உள்ளே நுழைந்தபோது எதிரிலிருந்த நாற்காலியில் பேராசிரியை ராதிகா அமர்ந்திருந்தார். இதுதான் அவர்களின் முதல் சந்திப்பு. ராதிகாவின் பார்வை அர்ஜுன் மீது விழுந்தவுடன் அங்கேயே நிலைத்தது. அவருடைய கண்கள் ஒரு நொடியில் மற்ற அனைவரையும் புறக்கணித்து நேராக அர்ஜுன் மீது நின்றது. அர்ஜுன் அமைதியாக தன் இருக்கையில் அமர்ந்தான். மெதுவாக மற்ற மாணவர்களும் வந்தனர். சிறிது நேரம் கழித்து ராதிகா எல்லோரையும் எழுந்து நிற்கச் சொன்னார். அவர் மிகவும் கம்பீரத்துடன் வகுப்பறையின் விதிகள், படிக்கும் முறை ஆகியவற்றைக் கூறினார். பிறகு ஒவ்வொரு மாணவருடனும் சற்று பழக்கப்படுத்திக் கொண்டார். ஆனால் அவரது கண்கள் மீண்டும் மீண்டும் அர்ஜுன் மீதே பதிந்தது. கூட்டத்திலும் அவர் அவனை தேடிப் பார்ப்பது போலிருந்தது. பகலின் நேரம் முடிந்து மணி அடித்தது. அனைத்து மாணவர்களும் தங்கள் பைகளை எடுத்துக்கொண்டு செல்ல ஆரம்பித்தனர். அர்ஜுனும் அவர்களுடன் கதவை நோக்கிச் சென்றபோது திடீரென பின்னாலிருந்து ஒரு குரல் கேட்டது. அர்ஜுன், கொஞ்சம் நில், உன்னிடம் பேச வேண்டும். அது பேராசிரியை ராதிகாவின் குரல். அர்ஜுன் ஒரு கணம் அதிர்ந்து மெதுவாகத் திரும்பி அவர் முன் வந்து நின்றான். ராதிகா அவனது கண்களை பார்த்துக் கேட்டார், நீதான். அர்ஜுன் என்ன பதிலளித்திருப்பான்? ராதிகா என்ன கேட்டிருப்பார்? இதுதான் நீங்கள் கொடுத்த கதையின் தொடர்ச்சி. இந்த இடத்தில் கதையை மெருகேற்றத் தேவையான அனைத்து பணிகளையும் நான் முடித்துவிட்டேன். ராதிகா அவனது கண்களை பார்த்துக் கேட்டார், நீதானே 500க்கு 450 மதிப்பெண்கள் எடுத்த மாணவன்? அர்ஜுன் தயக்கத்துடன் தலையசைத்தான். ஆமாம் மேம். பேராசிரியை ராதிகா புன்னகைத்து லேசாக விளையாட்டாக கேட்டார், இதுவெல்லாம் வெறும் அதிர்ஷ்டத்தால் கிடைத்ததா? அல்லது உண்மையில் கஷ்டப்பட்டு படித்தாயா? அர்ஜுன் சற்றே வெட்கத்துடன் மௌனமாக நின்றான். ராதிகா தன் புருவங்களை உயர்த்தி, என்ன விஷயம், ஊமையோ என்றார். இதைக் கேட்டு அர்ஜுனின் இதழ்களில் மெல்லிய புன்னகை வந்தது. அவன் சொன்னான், இல்லை, நான் ஊமையல்ல, நான் கடினமாக உழைத்தேன். அதோடு என் அம்மா அப்பாவின் ஆசீர்வாதங்களும் இருந்தன. அதனால்தான் வெற்றி கிடைத்தது. ராதிகா சற்றே தீவிரமானார். சரி, அப்படியானால் நீ உண்மையில் ஒரு உழைப்பாளி மாணவன்.
ஒரு கணம் இடைவெளி விட்டு அவர் தொடர்ந்தார். பார், நீ விரும்பினால் நான் வகுப்பு முடிந்த பிறகு சில மாணவர்களுக்கு தனியாக பாடம் எடுக்கிறேன். அது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்கள் அதற்கு பணம், கட்டணம் செலுத்துவார்கள். ஆனால் உனக்கு கட்டணம் எதுவும் இல்லை. ஏனென்றால் நீ மிகவும் உழைப்பாளியாகவும் திறமையுள்ளவனாகவும் எனக்குத் தெரிகிறாய். உனக்கு விருப்பம் இருந்தால் என் வீட்டிற்கு வந்து மறுவேளையில் படிக்கலாம். அர்ஜுன் தன் கண்களைத் தாழ்த்தினான். என்ன பதிலளிப்பது என்று யோசித்தவன், நான் நாளை யோசித்துக் கூறுகிறேன் மேடம் என்று சொல்லிவிட்டு தன் விடுதிக்கு திரும்பினான். ஏனெனில் கல்லூரி அவனது வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. அடுத்த நாள் காலையில் அர்ஜுன் மீண்டும் கல்லூரிக்கு வந்தான். வழக்கம் போல வகுப்பு நடந்தது. மணி அடித்ததும் மாணவர்கள் அனைவரும் வெளியேறத் தொடங்கினர். ஆனால் இந்த முறை வகுப்பறையில் அர்ஜுனும் பேராசிரியை ராதிகாவும் மட்டுமே எஞ்சினர். ராதிகா மென்மையான குரலில் கேட்டார், சரி அர்ஜுன், நீ என்ன முடிவெடுத்தாய்? அர்ஜுன் தயக்கத்துடன் சொன்னான், சரிங்க மேடம், படிப்பதற்காக நான் வருகிறேன். இதைக் கேட்ட பேராசிரியர் அடுத்த கேள்வியை கேட்டார். சரி, நீ எங்கே இருக்கிறாய்? உன் வீடு எவ்வளவு தூரம்? மேடம், என் வீடு ரொம்ப தூரம், நான் விடுதியில்தான் இருக்கிறேன் என்றான் அர்ஜுன். இதைக் கேட்ட ராதிகா சில கணம் யோசித்துவிட்டு பிறகு சொன்னார், அர்ஜுன், நீ ஒவ்வொரு வருடமும் விடுதி கட்டணத்தைச் செலுத்துவதற்குப் பதிலாக என் வீட்டிலேயே ஏன் தங்கக்கூடாது? நான் காலையில் கல்லூரிக்கு வரும்போது உன்னையும் அழைத்து வந்து விடுவேன். மாலையில் திரும்ப உன்னை விட்டு விடுவேன். இதனால் உன் பணமும் மிச்சமாகும். என் வீட்டில் சின்ன சின்ன வேலைகளையும் பார்த்துக் கொள்வாய். அர்ஜுன் ஒரு ஏழைச் சிறுவன் என்பதால் அதிகம் யோசிக்காமல் உடனடியாகச் சம்மதித்தான். சிறிது நேரத்திற்குப் பிறகு பேராசிரியர் தன் காரை எடுத்து அர்ஜுனை உடன் அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்குச் சென்றார். பேராசிரியையின் வீட்டிற்குள் முதல் நாள் நுழையும்போது அந்த வீட்டைக் கண்டு அர்ஜுன் வியந்து போனான். இவ்வளவு பெரிய ஆடம்பரமான வீடு உங்களுடையதா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். ராதிகா புன்னகைத்து, ஆமாம், இது என் வீடுதான் என்றார். அர்ஜுனின் கண்கள் திரும்பத் திரும்ப அந்த விசாலமான மாளிகையின் மீது பதிந்தன. வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பே வெளியே நின்று அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். ராதிகா லேசான புன்னகையுடன், நீ இங்கேயே வெளியே நின்று பார்க்கப் போகிறாயா அல்லது உள்ளே வருவாயா என்றார். அர்ஜுன் திடுக்கிட்டுச் சிரித்தபடி, உள்ளே போகலாம் மேடம் என்றான். இருவரும் உள்ளே வந்தனர். அர்ஜுன் ஆச்சரியத்துடன் கேட்டான், இங்கு வேறு யாரும் இல்லையா? உங்கள் பெற்றோர்களோ அல்லது கணவனோ குழந்தைகளோ? ராதிகா ஒரு கணம் மௌனம் காத்தார். பிறகு ஆழமாக மூச்சுவிட்டுச் சொன்னார், என் பெற்றோர்கள் காலமாகிவிட்டனர். திருமணம் நான் செய்து கொள்ளவில்லை. அர்ஜுன் உடனே வெட்கப்பட்டான். மன்னிக்கவும் மேடம், எனக்குத் தெரியாது. ராதிகா சிரித்து, பரவாயில்லை என்றார். பிறகு அர்ஜுன் லேசான புன்னகையுடன் கேட்டான், அப்படியானால் இந்த பெரிய வீட்டில் நீங்கள் தனியாகவா இருக்கிறீர்கள்?
ராதிகா சிரித்தபடியே பதிலளித்தார். இல்லை, தனியாகவா? இப்போது நீயும் இருக்கிறாய் அல்லவா? இதைக் கேட்டதும் இருவரும் சிரித்தனர். ராதிகா அவனுக்கு வீடு முழுவதும் சுற்றிக் காட்டினார். சமையலறை, வரவேற்பறை, படிப்பறை, பிறகு ஓர் அறையைக் காட்டி, இது உன் அறை, இங்கே நிம்மதியாக இரு, உனக்குத் தேவையான அனைத்தும் சமையலறையில் கிடைக்கும், கழிவறையெல்லாம் அங்கேதான் உள்ளது, இனிமேல் என்னிடம் திரும்பத் திரும்பக் கேட்க வேண்டியதில்லை என்றார். அர்ஜுன் அறைக்குள் நுழைந்து ஒவ்வொன்றையும் கூர்ந்து கவனித்தான். இவ்வளவு பெரிய ஆடம்பரமான வீட்டில் அவன் வாழ்வது இதுவே முதல் முறை. நாள் முழுவதும் அவன் அங்கேயும் இங்கேயும் பார்த்து கொண்டே இருந்தான். இரவில் தன் படுக்கையில் படுத்தான். ஆனால் உறக்கம் வரவில்லை. ஒன்று புதிய சூழல், மற்றொன்று அளவு கடந்த மகிழ்ச்சி காரணமாக மனதில் அமைதியில்லை. தாமதமான பிறகே அவனால் தூங்க முடிந்தது. அடுத்த நாள் காலையில் பேராசிரியர் ராதிகாவே அர்ஜுன் அறைக்குள் வந்தார். அவர் மெதுவாக அவனது கால்களை அசைத்தார். அர்ஜுன், சீக்கிரம் எழுந்திரு, கல்லூரிக்கு தாமதமாகிறது. அர்ஜுன் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தான். கடிகாரத்தை பார்த்தபோது உண்மையில் நேரம் கடந்துவிட்டது. பதற்றத்துடன் குளிக்கச் சென்றான். குளித்து முடித்து வெளியே வந்தபோது ராதிகா புன்னகைத்து, அடடா, சாப்பிட்டுவிட்டுப் போகலாம், ஒரு நாள் தாமதமாகப் போனால் என்ன ஆகிவிடப் போகிறது என்றார். அவ்வாறாக இருவரும் சேர்ந்து அமர்ந்து காலை உணவு உண்டனர். பிறகு காரில் கல்லூரிக்கு கிளம்பினர். வகுப்பறையில் நுழைந்ததும் அர்ஜுன் தன் இருக்கையில் அமர்ந்தான். மற்ற மாணவர்களும் வந்தனர். சில மாணவர்கள் அர்ஜுனிடம் வந்து பேசினர். டேய், நேற்று நீ விடுதியில் இல்லை, எங்கே போயிருந்தாய்? அர்ஜுன் சாதாரணமாகச் சொன்னான். நான் பேராசிரியர் ராதிகா வீட்டில் தங்குகிறேன். அங்கே அவருடைய சில சின்ன சின்ன வீட்டு வேலைகளையும் செய்து முடிப்பேன். மாலையில் அவர் தனி வகுப்புகள் எடுக்கும்போது நானும் கேட்டுக்கொள்வேன். மாணவர்கள் ஆச்சரியப்பட்டனர். ஆனால் அந்த பேச்சு அத்துடன் முடிந்தது. வகுப்பு நடந்தது. ராதிகா பாடம் நடத்திக் கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய கண்கள் மீண்டும் மீண்டும் அர்ஜுன் மீதே நிலைத்தன. அர்ஜுன் திறமையானவனாகவும் அழகாகவும் இருந்தது ஒரு காரணம். அதோடு அவனது பண்பான பணிவான நடத்தையும் ராதிகாவின் மனதிற்கு மிகவும் பிடித்திருந்தது. மாலையில் வகுப்பு முடிந்ததும் மற்ற மாணவர்கள் வீடு திரும்பினர். ராதிகா அர்ஜுனை தடுத்து, இன்று நேராக வீட்டிற்குப் போக வேண்டாம், முதலில் மார்க்கெட்டுக்குப் போகலாம், சில பொருட்கள் வாங்க வேண்டும் என்றார். அர்ஜுன் சம்மதித்து தலையசைத்தான். இருவரும் காரில் ஏறி மார்க்கெட்டுக்குச் சென்றனர். அங்கு பொருட்கள் வாங்கினர். பொருட்கள் வாங்கிய பிறகு ராதிகா சொன்னார், இங்கே அருகில் ஒரு உணவகம் உள்ளது. அங்கே சாப்பாடு ரொம்ப நன்றாக இருக்கும். அங்கே சாப்பிட்டுவிட்டு பிறகு வீட்டிற்குப் போகலாம்.
அர்ஜுன் தயங்கி, மேடம், பெரிய உணவகங்கள் ரொம்ப விலை உயர்ந்தவையாச்சே, வீட்டிலேயே போய் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்றான். ராதிகா சிரித்து, பணத்தை பற்றி நீ கவலைப்படாதே, சில நேரங்களில் நல்ல உணவு சாப்பிடுவது மனிதனுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் என்றார். அவ்வாறாக இருவரும் உணவகத்திற்குச் சென்றனர். உணவு வந்ததும் அர்ஜுன் முதல் கவளத்தைச் சாப்பிட்டு ஆச்சரியத்துடன் சொன்னான், என் வாழ்க்கையில் நான் இவ்வளவு நல்ல உணவைச் சாப்பிட்டதில்லை. ராதிகா சிரித்து, நன்றாக இருக்கிறதா என்றார். இருவரும் ரசித்துச் சாப்பிட்டு முடித்தனர். பிறகு சில ஷாப்பிங் செய்துவிட்டு வீட்டிற்குத் திரும்பினர். வீட்டிற்கு வந்ததும் அர்ஜுன் தன் அறைக்குள் போகத் தயாரானான். ராதிகா குரல் கொடுத்தார். அர்ஜுன், ஒரு 5 நிமிடம் எனக்காக நேரம் கொடு என்றபடியே சிரித்தார். அர்ஜுன் தயங்கி அவரிடம் வந்து நின்றான். ராதிகா சோபாவில் அமர்ந்திருந்தார். அவர் சைகை காட்டி, இங்கே வா, என் பக்கத்தில் உட்கார் என்றார். அர்ஜுன் தயக்கத்துடன் உட்கார்ந்தான். ஆனால் சற்று இடைவெளி விட்டு. ராதிகாவே அருகே நகர்ந்து வந்து மென்மையான குரலில் சொன்னார், அர்ஜுன், பார், கல்லூரியில் நீ என் மாணவன். ஆனால் இங்கே என் வீட்டில் நாம் இருவரும் நண்பர்கள். பிறகு ஏன் இவ்வளவு தயக்கம்? வெளிப்படையாகப் பேசலாமே. அர்ஜுன் அமைதியாக இருந்தான். ராதிகா தீவிரமாகி, நான் உன்னை என் வீட்டிற்கு அழைத்து வந்தது நீ கல்லூரியிலிருந்து வந்து சாப்பிட்டு படுத்துவிட்டு போக வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல. இந்த பெரிய வீடு எனக்கு ஒரு சிறை போல தோன்றுகிறது. நான் தனியாக இருக்கிறேன். பேசுவதற்கு யாருமே இல்லை. என் தனிமையை பகிர்ந்து கொள்ளவும், என்னுடன் பேசவும், சிரிக்கவும், மகிழவும் யாராவது இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றார். அர்ஜுன் திடுக்கிட்டு அவரை பார்த்தான். அவனது இதயத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. பேராசிரியையின் விருப்பம் என்ன என்பதை அவன் புரிந்து கொண்டான். அர்ஜுன் ஆச்சரியத்துடன் ராதிகாவை பார்த்து கொண்டே இருந்தான். இந்த பேராசிரியை கடைசியில் என்ன சொல்ல விரும்புகிறார் என்று மனதில் யோசித்தான். ஆனாலும் அவன் மௌனமாக இருந்தான். சில கணங்களுக்குப் பிறகு அவன் மெதுவாகச் சொன்னான், நீங்கள் தவறாக நினைத்து விடுவீர்களோ என்றுதான் நான் உங்களுடன் அதிகமாகப் பேசவில்லை. இனிமேல் கவனமாக இருப்பேன். ராதிகா மென்மையாக பதிலளித்தார். நான் ஏன் தவறாக நினைக்கப் போகிறேன் அர்ஜுன்? இந்த என் பெரிய வீடு காலியாகத் தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை என்னுடன் வைத்திருக்கிறேன். பேச ஒருவராவது இருக்க வேண்டுமே. இதைக் கேட்டதும் அர்ஜுனின் முகத்தில் புன்னகை வந்தது. நானும் இதைத்தான் விரும்பினேன். ஆனால் ஆசிரியர் தவறாக நினைத்து விடுவார் என்று நினைத்தேன். அதனால்தான் கல்லூரியிலிருந்து வந்ததும் நேராக அறைக்குள் சென்று விடுவேன். அடுத்த நாள் காலையில் நேராக வகுப்புக்குச் செல்வேன் என்றான். அவ்வாறாக மெதுவாக இருவருக்கும் இடையிலான தூரம் குறையத் தொடங்கியது. அவர்களின் அன்றாட பழக்கம் இப்படி மாறியது. காலையில் கல்லூரி, மாலையில் வீடு, மாலையில் மற்ற மாணவர்களுடன் தனி வகுப்பு.
பிறகு இரவில் அர்ஜுனும் ராதிகாவும் ஒன்றாக அமர்ந்து பேச ஆரம்பித்தனர். இப்போது அவர்கள் இருவரும் முற்றிலும் நண்பர்கள் போலாகிவிட்டனர். சிரிப்பு, கேலி, மனதின் பேச்சுக்கள், சிரிப்பது, சிறிய சண்டைகள் அனைத்தும் வெளிப்படையாக நடக்கத் தொடங்கின. ஆனால் இருவரும் இளைஞர்கள். ஒரு பெரிய வீட்டில் தனியாக இருந்தனர். காலம் செல்லச் செல்ல அவர்களின் இதயங்களில் அறியாத உணர்ச்சிகள் பிறக்கத் தொடங்கின. அது நட்புக்கு அப்பால் உள்ள பாதையைக் காட்டும் உணர்ச்சிகள். ஒரு நாள் பேச்சுகளுக்கு இடையே கேலி தொடங்கியது. பிறகு அந்த கேலி சிறிய சண்டையாக மாறியது. விளையாட்டாக நடந்த அந்தச் சண்டையில் திடீரென ராதிகா அர்ஜுனை அருகில் இழுத்து அவன் உதடுகளில் முத்தமிட்டார். அர்ஜுன் ஒரு கணம் உறைந்தான். ஆனால் அடுத்த கணமே அவனால் தன்னை தடுக்க முடியவில்லை. இருவரும் தங்கள் உணர்ச்சி வேகத்தில் செய்யக்கூடாத ஒரு காரியத்தைச் செய்துவிட்டனர். அந்த இரவு அவர்களின் உறவின் வரம்புகளை மாற்றிவிட்டது. அந்த கணம் மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் வரும் நாட்களில் இந்த மகிழ்ச்சி ஒரு பெரிய சுமையாக மாறவிருந்தது. சில மாதங்கள் அப்படியே கடந்து சென்றன. எல்லாம் வழக்கம்போல் நடந்தது. காலையில் கல்லூரி, மாலையில் வீடு, சிரிப்பு, பேச்சு, படிப்பு. ஆனால் ஒரு நாள் ராதிகா பதற்றத்துடன் அர்ஜுனை அறைக்கு அழைத்தார். அவர் கண்களில் பயம் இருந்தது. குரல் நடுங்கியது. அர்ஜுன், என் வயிற்றில் குழந்தை இருப்பது போல உணர்கிறேன். இதைக் கேட்டதும் அர்ஜுன் காலடியில் இருந்த பூமி பிளந்து செல்வது போல உணர்ந்தான். வார்த்தைகள் இன்றி ஸ்தம்பித்து நின்றான். பதற்றத்துடன், இது எப்படி நடந்தது? இப்போது நாம் என்ன செய்வது? என்று கேட்டான். ராதிகாவின் கண்களில் கண்ணீர் இருந்தது. நான் ஏற்கனவே மக்களின் பேச்சுகளுக்கு ஆளாகியிருக்கிறேன். தனியாக வாழ்கிறேன். எல்லோரும் பலவிதமாக கதைக்கிறார்கள். இப்போது இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் என்னவெல்லாம் சொல்வார்களோ தெரியவில்லையே. இப்போது இருவரும் மிகவும் கவலைப்பட்டனர். ராதிகாவின் மனதில் பயமும் வெட்கமும், அர்ஜுனின் மனதில் இயலாமையும் விரக்தியும். முடிவில் அவர்கள் மாலையில் நிம்மதியாக அமர்ந்து ஒரு தீர்வை காண வேண்டும் என்று முடிவு செய்தனர். அர்ஜுனும் பேராசிரியர் ராதிகாவும் நீண்ட யோசனைக்குப் பிறகு ஒரே ஒரு முடிவுக்கு வந்தனர். நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ராதிகா ஆழமாக மூச்சுவிட்டுச் சொன்னார். எனக்கு முன் பின் தடுக்க யாருமில்லை. நான் உன்னை விரும்புகிறேன் என்றால் உன்னை திருமணம் செய்து கொள்ள எனக்கு உரிமை உண்டு. அர்ஜுன் தீவிரமான குரலில் பதிலளித்தான். நானும் அதையேதான் விரும்புகிறேன். ஆனால் என் அம்மா அப்பாவுக்குச் சொல்லாமல் நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. நான் அவர்களிடம் பேசுவேன். அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன். அடுத்த நாளே அர்ஜுன் கல்லூரியில் விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டிற்குச் சென்றான். போகும்போது ராதிகாவிடம், 2 அல்லது 3 நாட்களில் திரும்பி வந்து உனக்கு என் முடிவைச் சொல்கிறேன் என்று உறுதியளித்தான். ஆனால் நாட்கள் கடந்து சென்றன. வாரம் மாதமாக மாறியது. ராதிகாவின் கண்கள் தினமும் வாசலையே பார்த்தன. ஆனால் அர்ஜுன் திரும்பி வரவில்லை. இப்போது அவள் மனதில் சந்தேகங்கள் எழ ஆரம்பித்தன.
அர்ஜுன் என்னை ஏமாற்றிவிட்டானா? அவன் ஒருபோதும் திரும்பி வரமாட்டானா? அவள் தனியாக அமர்ந்து ஒவ்வொரு இரவும் யோசித்து அழுது கொண்டிருந்தாள். இறுதியாக அவள் ஒரு முடிவெடுத்தாள். நான் இனிமேல் காத்திருக்க மாட்டேன். அர்ஜுன் என்னை தனியாக விட்டுவிட்டால் இந்தச் சுமையை நானே சுமக்க வேண்டும். அந்த எண்ணத்துடன் ஒரு மருத்துவரைச் சந்திக்க நேரத்தை ஒதுக்கினாள். அடுத்த நாள் தான் செய்த தவறை முடிவுக்கு கொண்டு வரவும் தன் வாழ்க்கையை மீண்டும் பழைய நிலைக்குத் திருப்பவும் அவள் செல்லவிருந்தாள். ஆனால் விதி வேறு ஒன்றைத்தான் தீர்மானித்திருந்தது. அதே இரவு திடீரென கதவு தட்டப்பட்டது. ராதிகா கதவை திறந்தார். எதிரே அர்ஜுன் நின்றிருந்தான். அவள் ஆச்சரியத்துடன் சத்தமிட்டார். அர்ஜுன், இத்தனை நாளாக எங்கே போயிருந்தாய்? நீ என்னை ஏமாற்றிவிட்டாய் என்று நினைத்தேன். இப்போது ஏன் வந்தாய்? அர்ஜுனின் கண்கள் சிவந்திருந்தன. முகத்தில் சோர்வும் துக்கத்தின் அறிகுறிகளும் தெரிந்தன. உடைந்த குரலில் அவன் சொன்னான், நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்றவில்லை ராதிகா. உண்மையில் என் அப்பாவுக்கு திடீரென உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. நிறைய சிகிச்சை அளித்தோம். ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. நான் அந்த துக்கத்தில்தான் இருந்தேன். இதைக் கேட்ட ராதிகாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் மெதுவாகச் சொன்னாள், நீ என்னிடம் சொல்லியிருக்க வேண்டும். நானும் உன்னுடன் வந்திருப்பேனே. என்னை ஏன் தனியாக விட்டுச் சென்றாய்? அர்ஜுன் மெதுவாகச் சொன்னான், உன்னை துக்கத்தில் சேர்க்க நான் விரும்பவில்லை. மேலும் என் அம்மாவிடம் நான் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். அவர் என்னை தடுக்கவில்லை. மாறாக, மகனே, நீ செய்த தவறை இப்போது சரி செய். திருமணம் மட்டுமே ஒரே வழி என்று சொன்னார். இதைக் கேட்டதும் ராதிகாவின் சோகம் மகிழ்ச்சியாக மாறியது. அவள் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவள் மெதுவாகச் சொன்னாள், அப்படியானால் நாம் ஏன் தாமதிக்க வேண்டும்? அவ்வாறாக அர்ஜுனும் ராதிகாவும் அனைத்து தடைகளையும் புறக்கணித்து திருமணம் செய்து கொண்டனர். ஒரு தவறால் தொடங்கிய உறவு முழுமையான பிணைப்பாக மாறியது.